நம்ம நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இது எங்கள் வீட்டுக்காரோட ஊர். அவங்க அக்கா ஸ்டே பண்ணியிருக்காங்க வாடகைக்கு. அந்த வீட்டு காம்பவுண்ட் செவரில் பார்த்தீங்கன்னா தினமுமே இப்படி கிளி நிறைய வந்து உட்காரும். அவங்க அதுக்கு சாப்பாடு அந்த மாதிரி அரிசி ஏதாவது போடுவாங்க. அங்கேயே பாருங்கள் ஒரு கொய்யா மரம் இருக்குது. அந்த கொய்யா மரம் அந்த காம்பவுண்டில் இருக்குது ஒட்டி. அந்த கொய்யா மரத்துலேயும் அப்பப்போ வந்து கொய்யா பழமும் சாப்பிட்டுக்குவாங்க. நிறைய கிளி வருதுங்க அந்த சைடு. இப்போல்லாம் கிளியை தூக்கி கூண்டில் போட்டுலாம் அடைக்கிறோம் பாருங்கள், எப்படி கொய்யாக்காய் சாப்பிட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போலாம் கிளியெல்லாம் நம்ம வந்து போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. இங்கெல்லாம் இயற்கையாகவே பாருங்கள் எத்தனை கிளி வருது. 10 கிளி பக்கம் வருங்க தினமுமே. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கே காலையில். அதே மாதிரி ஈவினிங் டைமும் வரும், நல்லாயிருக்கும் சத்தம் கேட்குறதுக்கும். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் கேட்கவே சவுண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thanks.